Hello everyone, welcome to our channel. நம்ம லாஸ்ட் வீடியோவில் பேக் போர்ஷனும் ஃப்ரண்ட் போர்ஷனும் மார்க் பண்ணுறது கட் பண்ணுறது பார்த்தாச்சு. பா கட்டிங் ப்ளவுஸ்க்கான அந்த மார்க்கிங் கட்டிங் பார்த்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா பட்டி போர்ஷன் மட்டும் நம்ம தனியாக கட் பண்ணுறது பார்க்கலாம். இப்போ இந்த கிளாத் வந்து நான் எதுலேருந்து எடுத்திருந்தேன்னா பேக் போர்ஷனும் ஃப்ரண்ட் போர்ஷனும் இது போல் கட் பண்ணும்போது நான் இப்போ கட் பண்ணோன்னே பேலன்ஸ் வருது இல்லையா, அந்த துணி தான் வந்து இந்த துணி. இதில் தான் நம்ம வந்து பட்டி மார்க் பண்ணுறதை பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு லாஸ்ட்லேருந்து ஒரு இன்ச்சு மட்டும் நான் லெஸ் பண்ணுற மாதிரி சின்ன சின்னதாக டாட்டடாக கோடு போட்டு எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கீழேருந்து ஒரு 1.5 இன்ச்சு நான் ஒரு பாயிண்ட் வச்சுட்டேன். அந்த பாயிண்ட் எதுக்குன்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து ஸ்டிச் பண்ணும்போது மடித்து தைக்கிறதுக்காக. அந்த 1.5 இன்ச்லேருந்து இப்போ ப்ளவுஸோட அளவு வந்து 2 அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பட்டியில் ஸ்டிச்சிங்கை ஆட் பண்ணாமல் நம்ம வந்து மார்க் பண்ணியிருப்போம் இல்லையா, அந்த அளவை எடுத்து வச்சு மார்க் பண்ணணும். இப்போது அதில் 2 இன்ச்சு இருந்தது. நம்ம நார்மலாக ப்ளவுஸ்லேருந்து அப்படியே பட்டியோட அளவு வந்து 2 இன்ச்சு இருந்தது. கீழே ஒரு 1.5 இன்ச் வந்து மடித்து தைக்கிறதுக்காக வச்சுட்டு அந்த 1.5 இன்ச்லேருந்து நான் வந்து அந்த 2 இன்ச்சு வச்சுட்டேன். அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து லெஃப்ட் சைடில் 3/4 இன்ச்சுக்கு ஒரு பாயிண்ட்டும் ரைட் சைடில் 1/2 இன்ச்சுக்கு ஒரு பாயிண்ட்டும் வச்சு அழகாக நீங்கள் வந்து ஒரு கேர்வ் மாதிரி வரையணும். அது எப்படின்னா லெஃப்ட் சைடில் வந்து ஏத்தமாகவும் ரைட் சைடில் வந்து இறக்கமாகவும் வர மாதிரி வரையணும்.
ஃபுல்லாக ட்ரா பண்ணோன்னா நான் கட் பண்ண மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க.
இப்போ நான் வந்து வரைஞ்சி காட்டுறேன் பார்த்தீங்களா, இது வந்து ஒரு கிளாத் வந்து நமக்கு இருக்குது. அந்த பாக்ஸ் மாதிரி ஒரு கிளாத் வந்து நமக்கு மீந்து இருக்குது துணி. இப்போது அதில் நம்ம வரைகிறது எப்படி இருக்கணும்னா மேலே வந்து ஏற்றி அப்படியே இறக்கமாக வந்த மாதிரி இருக்கணும். ஒரு ஸ்லோப் மாதிரி இருக்கணும். ஸ்ட்ரெயிட்டாகவும் இல்லாமல் ரொம்பவும் ஏற்றி இல்லாமல் லெஃப்ட் சைடில் 3/4 இன்ச்சும் ரைட் சைடில் ஒரு 1/2 இன்ச்சும் வச்சு அந்த மாதிரி இருக்கணும். அப்போது கீழே வந்து ஒரு 1.5 இன்ச்சு நம்ம மடித்து தைக்கிறதுக்காகவும் மேலே அதுக்கப்புறம் அந்த 1.5 இன்ச்லேருந்து பட்டியோட அளவு நான் மார்க் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இந்த சைடு 3/4 இன்ச்சு, இந்த சைடு 1/2 இன்ச்சு வச்சுட்டு நம்ம அழகாக அதை வந்து ட்ரா பண்ணிக்கலாம். இதுதான் வந்து பட்டி. பட்டி வந்து சிம்பிள் தான். நீங்கள் 2-3 வாட்டி இந்த வீடியோ ரிப்பீட்டடாக பார்த்து நீங்கள் பட்டி போர்ஷன் மட்டும் தனியாக மார்க் பண்ணுற மாதிரி பாருங்கள். நார்மல் தான். ஃபஸ்ட்டு ஒரு 1.5 இன்ச்சு, அதுக்கப்புறம் அந்த பட்டியோட ரியல் நம்ம இதில் காட்டுறோம் பார்த்தீங்களா, அந்த மடித்து தைச்சிருக்காங்க இல்லையா, அந்த மொத்த அளவு வந்து நம்ம இதில் வந்து வைக்கணும். அதில் எத்தனை 2 இன்ச்சு இருந்தால் 2 இன்ச்சு வைக்கணும். வச்சுட்டு மேலே 3/4 இன்ச்சு, இந்த சைடு 1/2 இன்ச்சு வச்சு ஒரு ஸ்லோப் வரைஞ்சிக்க வேண்டியதான். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம கிளியராக ஹேண்ட் போர்ஷன் பார்ப்போம். இப்போ பட்டி போர்ஷன் கிளியராக பார்த்தாச்சு. நீங்கள் ரிப்பீட்டடாக இதை பார்த்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு புரியும். ஏதாவது டவுட்னா கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. அப்படியே உங்களோட அட்டண்டன்ஸையும் கமெண்ட் பாக்ஸில் கொடுத்துருங்க. Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க.